அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். அமரர் கல்கியின் பொய்மான் கரடு, அத்தியாயம் பதிமூன்று. செங்கோடனிடம் குமாரி பங்கஜா தன்னுடைய சோகக்கதையை சொல்ல ஆரம்பித்த அதே சமயத்தில் செம்பவளவல்லியின் தாயிடம் அவளுடைய தந்தை சொன்னார், எனக்கென்னமோ நம்பிக்கை இல்லை இந்த கல்யாணம் நடக்கும் என்று. இன்று காலையில் இங்கே செங்கோடன் அப்படியெல்லாம் சக்கரவட்டமாக பேசினானே, சாயங்காலம் அவன் பொய்மான் கரடுக்கு சமீபமாக போய்க் கொண்டிருப்பதை பார்த்தேன் என்றார். இது என்ன அபசகுன பேச்சு? அந்த பிள்ளை ஏதாவது மண்ணெண்ணெய் நெருப்பு பொட்டி வாங்க கடைக்கு போயிருப்பான். அதற்காக கல்யாணம் நடக்காது என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டாள் செம்பாவின் தாயார். என்னமோ கோல்மால் நடந்து கொண்டிருக்கிறது. இவன் அங்கே போவதை அந்த பட்டணத்து காலிகள் ஒரு மரத்தின் பின்னாலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். செங்கோடனை சுட்டிக்காட்டி ஏதோ பேசிக்கொண்டார்கள். அந்த போலீஸ்காரர் வேறு அங்கே வளைய வளைய வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடன் வசிக்கும் பெண் பிள்ளை பாறைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறாள். எனக்கு என்னமோ சந்தேகமாயிருக்கிறது. செங்கோடன் பெருஞ்சங்கடத்தில் மாட்டிக்கொள்ளப் போகிறான் என்றார் கவுண்டர். செங்கோடன் எதற்காக சங்கடத்தில் மாட்டிக்கொள்கிறான்? அந்த பட்டணத்து மனுஷர்களுக்கும் இவனுக்கும் என்ன வந்தது என்று கவுண்டரின் மனைவி கேட்டாள். போலீஸ்காரர் என்னிடம் சொன்னதை சொல்கிறேன், நீ வேறு யாரிடமும் சொல்லி வைக்காதே. இந்த ஜில்லாவில் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் கூழைக்காலன் என்று ஒரு பக்கா திருடன் இருந்தான். கேள்விப்பட்டிருக்கிறாயா? கேள்விப்படாமல் என்ன? நான் செம்பாவை விட சிறு பெண்ணாயிருந்தபோது கூழைக்காலனை பற்றி கதை கதையாய் சொல்லுவார்கள். அவன் ஒரு தடவை ராசிபுரத்திற்கு வந்து, சரி நிறுத்து, உன் கதையை இப்போது எடுத்து விடாதே. அந்த கூழைக்காலன் கொள்ளையடித்த பணத்தை எங்கேயோ ஒரு இடத்தில் புதைத்து வைத்திருந்தானாம். அது இந்த பட்டணத்து ஆட்களிடம் எப்படியோ அகப்பட்டு விட்டதாம். கிடைத்த புதையலை சர்க்கார் கண்ணில் காட்டாமல் ஒளித்து வைக்க முயற்சி செய்து வருகிறார்களாம். அதற்கு நம் செங்கோடனும் உடந்தையாய் இருக்கிறானாம். எல்லோரும் ஒரு நாள் ஜெயிலுக்கு போகப் போகிறார்கள் என்று சொல்கிறார் போலீஸ்காரர்.
வெறும் கதையாக அல்லவா இருக்கிறது? கூழைக்காலன் பணத்தை புதைத்து வைத்திருந்தால் அது நம்ம கையிலெல்லாம் அகப்படாமல் நேற்றைக்கு வந்த இவர்களிடம் அகப்பட்டு விடுமா? அப்படி அகப்பட்டாலும் அவர்கள் போயும் போயும் செங்கோடனைத்தானா தேடி பிடிக்க வேண்டும்? அவன்தான் அப்படிப்பட்ட காரியங்களில் தலையிடுவானா? அப்படி ஏதாவது இருந்தாலும் இதிலெல்லாம் நீ சிக்கிக் கொள்ளாதே என்று செங்கோடனுக்கு நீங்கள் புத்தி சொல்ல வேண்டாமா? உலகந்தெரியாத பிள்ளையை இப்படி விட்டு வேடிக்கை பார்ப்பார்களா என்றாள் செம்பாவின் தாயார். செங்கோடனுக்கு எச்சரிக்கை செய்யலாம் என்றுதான் நானும் பார்த்தேன். ஆனால் அந்த போலீஸ்காரர் உண்மையை கண்டுபிடிக்கும் வரையில் பொறுத்திருக்கச் சொல்கிறார். என்னத்திற்கு பொறுத்திருக்கிறது? அந்த பிள்ளையையும் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்புவதற்கா? போலீஸ்காரர் சொல்வது நன்றாயிருக்கிறதே. அடுத்த வீட்டு பிள்ளையை கேணியில் போட்டு ஆழம் பார்க்கிற கதையாயிருக்கிறதே. செங்கோடனை எப்படியாவது தப்பித்து விடுகிறதாக சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. நாளைக்கே அந்த பிள்ளையை கூப்பிட்டு சொல்லிவிட்டு மறுகாரியம் பாருங்கள். மேற்படி சம்பாஷணையை செம்பா ஒட்டு கேட்டு கொண்டிருந்தாள். செங்கோடனை பற்றி தன் பெற்றோர்கள் பேசுவதை அவள் எப்படி ஒட்டு கேட்காமல் இருக்க முடியும்? அதுவரை உற்சாகமாக இருந்தவளுடைய மனதில் இப்போது கவலையும் பயமும் தோன்றின. மறுநாள் வரையில் காத்திருக்க அவள் விரும்பவில்லை. உடனே அவனிடம் சொல்லியாக வேண்டும். மேலும் முதல் நாள் சாயங்காலம் வைக்கோல் கட்டின் மேல் உட்கார்ந்து சல்லாபம் செய்ததெல்லாம் அவளுடைய ஞாபகத்தில் பதிந்திருந்தது. அந்த நினைவும் அவளுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தியது. தாயும் தகப்பனும் கவனியாத சமயத்தில் வீட்டை விட்டு கிளம்பி செங்கோடனுடைய கேணியை நோக்கி புறப்பட்டாள். போகும்போது யோசித்து கொண்டே சென்றாள். அப்பா சொன்ன விஷயம் சரியாயிருக்கும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. அந்த போலீஸ்காரர் அப்பாவை நன்றாய் ஏமாற்றி இருக்கிறார். செங்கோடனை ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டு தன்னை கல்யாணம் செய்து கொள்ள எண்ணுகிறார். ஓஹோ, சிவப்பு தலைப்பாக்காரரே, அப்படியா உம் உத்தேசம்? செம்பாவிடம் அதெல்லாம் நடக்குமா? ஒரு நாளும் இல்லை. செம்பா செத்தாலும் சாவாளே தவிர செங்கோடனை அன்றி வேறு யாரையும் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டாள். ஒருவேளை இப்படியும் இருக்கலாம். அந்த பட்டணத்து ஆட்களும் அந்த வெட்கங்கெட்ட சூர்பனகையும் அந்த போலீஸ்காரரும் எல்லோரும் ஒரு கட்சியாயிருக்கலாம். கூழைக்காலன் புதையலாவது மண்ணாங்கட்டியாவது எல்லோருமாக சேர்ந்து கொண்டு செங்கோடன் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருக்கும் பணத்தை பறிக்க பார்க்கிறார்கள். அதற்காகத்தான் ஏதோ பெரிய சூழ்ச்சி செய்கிறார்கள். பெண்ணே செம்பா, உன்னுடைய சமத்தை நீ காட்ட வேண்டும். பணம் போய்விட்டால் செங்கோடனுக்கு பிராணன் போய்விடும், அல்லது பைத்தியமே பிடித்தாலும் பிடித்துவிடும்.
பணத்தை நீ காப்பாற்றிக் கொடுத்தால் செங்கோடன் எவ்வளவோ சந்தோஷப்படுவான். என்றைக்கும் உன் அடிமையாயிருப்பான். ஆகையால் செங்கோடனுடைய பணத்தை காப்பாற்றிக் கொடுப்பது உன்னுடைய பொறுப்பு. குடும்ப வாழ்க்கையில் நீ சந்தோஷமாயிருப்பதெல்லாம் இது விஷயத்தில் நீ செய்வதை பொறுத்திருக்கிறது. செம்பாவுக்கு சாதாரணமாக பயம் என்பதே கிடையாது. பேயும் பிசாசும் என்னை என்ன செய்யும்? எங்கிட்ட பிசாசு வந்தால் கன்னத்தில் நாலு அறை அறைந்து அனுப்ப மாட்டேனா என்பாள். இருட்டு நேரங்களில் சிறிதும் பயமின்றி எங்கும் செல்வாள். ஆனால் இன்றைக்கு என்னமோ அவளுடைய உள்ளத்தில் அடிக்கடி பயம் புகுந்து வேதனை செய்தது. இருட்டை கண்டே பயமாயிருந்தது. இருட்டில் திடீரென்று யாராவது திருடன் எதிர்பட்டாலோ என்று எண்ணிய போது நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. கால்கள் தடுமாறின. வயற்காட்டில் அங்கங்கே தெரிந்த சிறிய மொட்டை பாறைகளுக்கு பின்னால் திருடர்கள் ஒளிந்திருப்பார்கள் என்று தோன்றியது. கூழைக்காலன், செவிட்டுக்காதன், நொண்டிக்கையன், குருட்டுக்கண்ணன் முதலிய பயங்கரமான கொள்ளைக்காரர்கள் அவளை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டதாக பிரமை உண்டாகி அடிவயிற்றில் திகில் ஏற்பட்டது. தொண்டை வறண்டது. நா உலர்ந்தது. ஆனால் அவளுடைய நடையின் வேகம் மட்டும் குறையவில்லை. செம்பா, நீ இப்படி மெல்ல நடந்து கொண்டிருக்கையில் செங்கோடனுக்கு என்ன ஆபத்தோ? அல்லது அவனுடைய பணத்துக்குத்தான் என்ன ஆபத்தோ? சின்னானுக்கு கூட காய்ச்சல், ஒரு வாரமாய் வேலைக்கு வருவதில்லை. ஆகையால் இவன் எங்கேயாவது போய்விட்டால் குடிசைக்கு காவல் கிடையாது. ஆண் பிள்ளைகளின் அசட்டுத்தனத்தை என்னவென்று சொல்வது? நாலு வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை தரையில் தோண்டி வைத்துவிட்டு சாயங்கால நேரங்களில் வெளியே போகலாமா? இந்த காலத்திலும் கூழைக்காலனை போன்ற திருடர்கள் இல்லாமலா போகிறார்கள்? ஒருவேளை இதே நிமிஷத்தில் எந்த திருடனாவது தரையை தோண்டி புதைத்து வைத்திருந்த பணத்தை எடுத்து கொண்டிருக்கலாம். இந்த எண்ணம் செம்பாவின் கால்களுக்கு அதிகமான துரிதத்தை கொடுத்தது. குடிசைக்கு கிட்டத்தட்ட அருகில் வந்தபோது நாய் குரைக்கும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு நின்றாள். குரைப்பு சத்தம் இரண்டு தடவைதான் கேட்டது. அதற்கு பிறகு அம்மம்மா, அந்த பயங்கரத்தை என்னவென்று சொல்வது? குரைத்த நாயின் நீண்ட ஊளைக்குரல் கேட்டது. அந்த சகிக்க முடியாத தீனமான சோகக்குரல் கொஞ்சம் கொஞ்சமாக மௌனமாகி கடைசியில் மறைந்தது. நாய் ஊளையிடும் சத்தம் கிராமங்களில் அடிக்கடி கேட்கக்கூடியதுதான். ஆயினும் இப்போது கேட்ட ஊளைச் சத்தம் செம்பாவை கலக்கிவிட்டது. ஆடிக்காற்றில் சோளப்பயிர் ஆடுவது போல் அவளுடைய உடம்பு ஆடிற்று. கைகளும் கால்களும் நடுநடுங்கின.
நாய் ஊளையிடுவது சாவுக்கு அடையாளம் என்று சொல்ல கேட்டிருந்தாள். யாராவது மனித உயிரை கொண்டு போக யமராஜன் வரும்போது நாயின் கண்களுக்கு அவனுடைய தோற்றம் புலப்பட்டு விடுமாம். அதனால் நாய் ஊளையிடுமாம். இந்த பேச்சு உண்மையா? அப்படியென்றால் இப்போது ஏதேனும் சாவு ஏற்பட போகிறதா? ஐயோ, யமன் யாருக்காக வருகிறானோ தெரியவில்லையே. இங்கே யார் இருக்கிறார்கள்? ஒருவரையும் காணோமே. குடிசை நிசப்தமாக இருக்கிறதே. நேற்று இங்கு வந்தபோது வைக்கோற்கட்டின் மேல் செங்கோடன் உற்சாகமாக உட்கார்ந்து தெம்மாங்கு பாடினானே, அந்த இடம் இப்போது காலியாய் வெறிச்சென்று இருக்கிறதே. சுவாமி முருகக் கடவுளே, காளியம்மா, தெய்வங்களே, ஒன்றும் நேராமல் காப்பாற்றுங்கள். செங்கோடனை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், எல்லோரையும் காப்பாற்றுங்கள். அது என்ன சரசரவென்று கேட்கும் சத்தம் என்ன? அதோ பேச்சுக்குரல் கேட்கிறதே. சோளக் கொல்லையில் புகுந்து யாரோ இரண்டு பேர் வருகிறார்களே. இல்லை, வருகிறது செங்கோடன் இல்லை, அப்பா சொன்ன பட்டணத்து ஆசாமிகள். எதற்காக இங்கே வருகிறார்கள்? ஒருவன் தலைமீது ஏதோ சுமந்து வருகிறானே, அது என்ன? இன்னொருவனும் கையில் ஏதோ பெட்டி மாதிரி எடுத்துக்கொண்டு வருகிறான். ஒருவேளை அப்பாவிடம் போலீஸ்காரர் சொன்னது உண்மைதானோ? ஊழைக்காலன் புதையலை ஒளித்து வைக்க வருகிறார்களோ? செங்கோடனை மாட்டி வைத்து ஜெயிலுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்கிறார்களோ? செங்கோடன் எங்கே? ஏன் இன்னும் வரவில்லை? இருட்டில் இத்தனை நேரம் வேறிடத்தில் என்ன வேலை? இவர்கள் ஏதோ சூழ்ச்சி செய்து செங்கோடனை ஏமாற்றிவிட்டு வந்திருக்கிறார்கள் போல இருக்கிறது. நாய் குரைத்ததே, அது எந்த நாய்? அது ஏன் அப்படி ஊளையிட்டது? அப்புறம் அதன் குரலை காணோமே, ஏன்? செத்து போய்விட்டதோ? ஒருவேளை இவர்கள்தான் கொன்று விட்டார்களோ? இதோ கேணி அருகில் வந்துவிட்டார்கள். அவர்கள் கண்ணில் படக்கூடாது. இந்த சோளத்தட்டை குவியலுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளலாம். ஒளிந்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்களோ பார்க்கலாம். தனியாக ஏன் வந்தேன்? அப்பாவையாவது தம்பியையாவது அழைத்து வராமற் போனேனே. இந்த மாதிரி ஏதோ நடக்கப் போகிறது என்று யாருக்கு தெரியும்? கூப்பிட்டாலும் கூட அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். நான் வருவதை கூட தடுத்து நிறுத்தி இருப்பார்கள். ஆ, அது என்ன பொத் என்று சத்தம்? அப்புறம் சலசலப்பு சத்தம். கிணற்றில் பெரிய கல்லை தூக்கி போட்டது போல். அந்த மனுஷன் கேணிக்கரையில் நின்று குனிந்து பார்க்கிறான். அவன் தலையில் தூக்கி கொண்டு வந்ததை கேணிக்குள்ளே போட்டிருக்க வேண்டும். அதனால்தான் அந்த சத்தம் கேட்டிருக்கிறது. கேணியில் என்னத்தை போட்டான்? ரொம்ப கனமான சாமானாக இருக்க வேண்டும். அதனாலேயே அவ்வளவு சத்தம் கேட்டது. என்ன சாமானை போட்டிருப்பான்?
செம்பாவின் உடம்பெல்லாம் சிலிர்த்தது. சொல்ல முடியாத பயங்கரம் அவளை பீடித்தது. ஆளை கொலை செய்து சாக்கில் போட்டு கட்டி கிணற்றில் போட்ட ஒரு பயங்கர சம்பவத்தை பற்றி அவள் சமீபத்தில் கேள்விப்பட்டிருந்தாள். ஒருவேளை அப்படி இருக்குமோ? யாரை அப்படி கொன்று சாக்கில் கட்டி கொண்டு வந்திருப்பார்கள்? ஐயோ, ஒருவேளை செங்கோடனை? செம்பாவை சுண்ணாம்பு காளவாயில் போட்டு எரித்தது போல் இருந்தது. அவர்கள் ஏதோ பேசுகிறார்கள். ஒருவன் சொல்கிறான், என்னடா கேணிக்குள்ளே பார்த்து கொண்டு நிற்கிறாய்? தண்ணீரில் மிதக்கும் என்று பயமா? சீ, சீக்கிரம் வா. அந்த பைத்தியக்கார செங்கோட கவுண்டன் திடீரென்று எதையாவது நினைத்து கொண்டு ஓடி வந்து தொலைப்பான். அதற்குள்ளே காரியத்தை முடிக்க வேண்டும். இதற்குள் இன்னொருவன், வந்தால் வரட்டும், செங்கோடன்தான் வரட்டும், அவன் பாட்டன் வேணுமானாலும் வரட்டும் என்று சொல்கிறான். ஆகையால் செங்கோடனுடைய உயிரை பற்றி கவலை இல்லை. அவனை எங்கேயோ நிறுத்தி வைத்துவிட்டு இவர்கள் வந்திருக்கிறார்கள். எதற்காக? கிணற்றில் என்ன போட்டார்கள்? இன்னும் என்ன செய்ய போகிறார்கள்? இதோ குடிசையை நோக்கி வருகிறார்கள். ஒருவனுடைய கையில் ஏதோ பெரிய மூட்டையைப் போல் இருக்கிறது. அவர்களுடைய கண்ணில் நான் படக்கூடாது. சோளத்தட்டை குவியலுக்கு அடியில் செம்பா நன்றாக ஒளிந்து மறைந்து கொண்டாள். அவளுடைய காதுகள் மட்டும் வெகு கூர்மையாக கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தன. ஊசி விழும் சத்தங்கூட அவளுக்கு கேட்டிருக்கும். குடிசையின் கதவை பலாத்காரமாக திறக்கும் சத்தம் கேட்காது போகுமா? வந்த மனிதர்கள் பூட்டோடு நாதாங்கியை கழற்றிவிட்டு கதவை திறந்து உள்ளே போனார்கள். பிறகு செம்பாவும் எழுந்து நின்று குடிசை பக்கம் கவனித்து பார்க்கத் தொடங்கினாள். அவள் நின்ற இடத்துக்கு நேரே குடிசை சுவரில் காற்றோட்டத்துக்காக வைத்திருந்த துவார பலகணி இருந்தது. ஆகையால் உள்ளே நடப்பதை எல்லாம் அங்கிருந்தே பார்க்கலாம். இரண்டு மனிதர்களும் உள்ளே போனார்கள். ஏதோ பேசிக்கொண்டார்கள். இருட்டில் அவர்கள் தடுமாறும் சத்தம் கேட்டது. பிறகு தீக்குச்சி கிழிக்கும் சத்தமும் கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் விளக்கு வெளிச்சம் தெரிந்தது. இன்னும் சிறிது நேரத்துக்கெல்லாம் ஒரே பிரகாசமாய் தெரிந்தது. குடிசைக்குள்ளே தீப்பிடித்து பற்றி எரிவது போல தோன்றியது. செம்பா திகிலால் வாய் அடைத்து போயிராவிட்டால் ஐயோ என்று அலறியிருப்பாள். அச்சமயம் பயத்தினால் அவளுடைய வாய் அடைத்து போயிருந்ததும் கால் செயலற்று போயிருந்ததும் நல்லதாய் போயிற்று. ஏனெனில் சிறிது நேரத்துக்கெல்லாம் குடிசைக்குள் நெருப்பின் பிரகாசம் மெதுவாக குறையத் தொடங்கியது.
மடையா, இப்படியா ஒரே அடியாய் கொளுத்துகிறாயே? வெளியே தெரியுமே. கொஞ்சம் கொஞ்சமாக கொளுத்து. எல்லாவற்றையும் கொளுத்தி விடாமல் பாக்கி கொஞ்சம் வைத்திரு. கவுண்டனுடைய புதையல் உண்மையாயிருந்தால் அதற்கு பதிலாக நம்முடைய சரக்கில் கொஞ்சம் வைத்துவிட்டு போகலாம் என்றான் ஒருவன். அதெல்லாம் என்னத்துக்கு அப்பா வீண் வம்பு? நம் காரியம் ஆனதும் ஒரே அடியாய் குடிசைக்கு நெருப்பு வைத்துவிட்டு போகலாம் என்றான் மற்றவன். அட சண்டாள பாவிகளா, இப்படியா மனதில் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் ஒருத்தி இருக்கிறேன். குடிசையில் நீங்கள் நெருப்பு வைப்பதற்கு முன்னால் உங்களை என்ன செய்ய முடியும்? அவர்களை என்ன செய்ய முடியும்? தன்னந்தனியாக ஒரு பெண் இரண்டு ஆண் பிள்ளைகளை, கொலைகார பாவிகளை என்ன செய்ய முடியும்? ஏன் முடியாது? ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். ஒரு பெரிய கல்லை தூக்கி அவர்கள் தலையில் போட்டால் என்ன? எப்படி போடுகிறது? எங்கிருந்து போடுகிறது? கல் எங்கே இருக்கிறது? அவர்கள் பார்த்துவிட்டால்? செங்கோடனிடம் ஜம்பமாக அன்று கத்தியை எடுத்து காட்டினோமே, அது இப்போது கையில் இல்லாமல் போய்விட்டதே. இருந்தால்தான் என்ன? இரண்டு ஆண் பிள்ளைகளை எதிர்த்து சீ சீ! அவர்கள் ஆண் பிள்ளைகளா? திருடர்கள். பெண் பிள்ளைகளை விட கேடானவர்கள். குடிசைக்குள்ளே இப்போது சிறிய விளக்கின் ஒளி மட்டுமே தெரிந்தது. ஆனால் தங் தங் என்று சத்தம் கேட்கத் தொடங்கியது. அது என்ன சத்தம்? தரையை இடித்து தோண்டும் சத்தம். எதற்காக தரையை தோண்டுகிறார்கள்? செங்கோடனுடைய பணத்தை கொள்ளை இடுவதற்காகத்தான். எங்கே புதைத்து வைத்திருக்கிறான் என்று இவர்களுக்கு தெரியுமா? எனக்கே தெரியாதே. இவர்களுக்கு எப்படி தெரிந்தது? கண்ட கண்ட இடத்தில் தோண்டி பார்க்கிறார்களா? அல்லது ஏமாற்றி தெரிந்து கொண்டார்களா? ஐயையோ, நாலு வருஷம் உழைத்து பாடுபட்டு சேர்த்த பணத்தை, சேலம் முதலியாரின் நிலத்தை வாங்குவதற்காக வைத்திருக்கும் பணத்தை இவர்கள் கொண்டு போக விட்டு விடுவதா? முடியாது. இந்த செம்பாவின் உடம்பில் உயிர் இருக்கும் வரையில் அது முடியாத காரியம். செம்பாவின் உடம்பில் தெம்பும் மனத்தில் ஊக்கமும் பிறந்தன. சோளத்தட்டை குவியலை விட்டு நகர்ந்து மெல்ல மெல்ல நடந்து குடிசையை நோக்கி சென்றாள். சுவர் ஓரமாக வந்து பலகணி துவாரங்களின் வழியாக உள்ளே பார்த்தாள். அந்த குடிசைக்கு உள்ளே இரண்டு அடுப்புகள் உண்டு என்பது செம்பாவுக்கு தெரியும். ஓர் அடுப்பில் எப்போதும் சாம்பல் குவிந்து கிடக்கும். அந்த அடுப்பை பெயர்த்து எடுத்து பக்கத்தில் வைத்திருந்தார்கள். அவர்களில் ஒருவன் சிறிய கடப்பாரையினால் அங்கே தோண்டிக் கொண்டிருந்தான். இன்னொருவன் தோண்டிய குழியிலிருந்து மண்ணை எடுத்து வெளியில் போட்டான். கடப்பாரை விழுந்தபோது தங் தங் என்று கேட்ட சத்தம் ஒரு தடவை டங் என்று கேட்டது. இருக்கிறது அப்பா, புதையல் இருக்கிறது. கவுண்டன் கஞ்சா போதையில் சொன்னது பொய்யல்ல என்று ஒருவன் சொன்னான்.
நீதானே சந்தேகப்பட்டாய் என்றான் இன்னொருவன். ஆஹா, இந்த பாவிகள் இப்படியா செய்கிறார்கள்? நாலு வருஷம் பாடுபட்டு தேடிய பணத்தை அடித்து கொண்டு போகவா பார்க்கிறார்கள்? இதை எப்படி தடுப்பது? கூக்குரல் போடலாமா? பிசாசு மாதிரி தலையை விரித்து போட்டுக்கொண்டு உள்ளே போய் பயமுறுத்தலாமா? அல்லது எங்கேயோ தூரத்தில் பேச்சுக்குரல் கேட்கிறது போல் இருக்கிறதே. ஆம், தெய்வம் எனக்கு துணை அனுப்புகிறதா? யார் வந்தாலும் நல்ல சமயத்தில்தான் வருகிறார்கள். அவர்கள் யாராயிருக்கும்? ஒருவேளை இந்த திருடர்களை சேர்ந்தவர்களாகவே இருந்தால் தெய்வம் அப்படியும் என்னை சோதிக்குமா? செம்பாவின் காதில் விழுந்த பேச்சுக்குரல் குடிசைக்குள் இருந்தவர்களின் காதிலும் கேட்டது. தோண்டிக் கொண்டிருந்தவன் சட்டென்று நிறுத்தினான். காது கொடுத்து இருவரும் கேட்டார்கள். ஏதோ மெல்லிய குரலில் பேசிக்கொண்டார்கள். கடைசியில், நீ போ, யாராயிருந்தாலும் கொஞ்ச நேரம் தடுத்து நிறுத்து, அதற்குள் காரியத்தை முடித்து விடுகிறேன் என்று ஒருவன் கூறியது கேட்டது. விளக்கை அணைத்துவிடு, எனக்கு விளக்கு வெளிச்சம் வேண்டாம், நிலா வெளிச்சமே போதும் என்று அவன் சொல்லியதும் செம்பாவின் காதில் விழுந்தது. ஒருவன் எழுந்து விளக்கை அணைத்துவிட்டு வெளியில் விரைவாகச் சென்றான். இன்னொருவன் வேகமாக தோண்டினான். மறு நிமிஷம் குழியிலிருந்து ஒரு செப்பு தோண்டியை எடுத்து வெளியில் வைத்தான். பெண்ணே செம்பா, இதோ உன் சந்தர்ப்பம் வந்துவிட்டது. போ, துணிச்சலாக போ. குடிசைக்குள் சென்று உன் காதலனுடைய பொருளை காப்பாற்று. தயங்காதே, போ, போ. பொய்மான் கரடு அத்தியாயம் பதினான்கு அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.